அன்பார்ந்த ஸ்ரீ குபேரன் டிவி நேர்களுக்கு கிருஷ்ணன் காலை வளர்த்து அறிவித்துக் கொள்கிறேன் அன்பார்ந்த நேர்களை மார்கழி மாதம் ஒரு அருமையான மாதம் இந்த மார்கழி மாதம் சொல்லக்கூடிய தனுசு மாதம் சொல்லக்கூடியது உபயராசியில் வரும் உபயராசி குருவோட இந்த மாதிரி இந்த உபயராசி குரு மீனமும் சரி குரு தான் அதே மாதிரி மிதினத்துக்கும் அந்த கண்ணிக்கும் புதன்தான் இந்த குருவும் புதனும் கடவுள் குரு செல்வம் குரு முறைச்சா நடக்காது ஒன்றும் இல்லாத போடணும் எத்தனை ஆண்டாலும் புதனம் நினச்சாலும் நவிடுவார் ஏன் உபயராசி கொடுத்துருக்கோன்னா ஜங்ஷன் உபயராசியில் தான் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் சொல்லுவாங்களே அது கிடைக்கும் மாறுதல் ஏன்னா அந்த தனுசு ராசி சொல்லக்கூடிய அந்த மார்கழி மாத முடிஞ்சிடுதுனாலே உங்களுக்கு உத்தராயண புண்ணிய காலம் வரும் டேர்னிங் பாயிண்ட்டு பூமி சர்க்குலேஷன் சுற்றி இருக்கும்போது டேர்னிங் பாயிண்ட் அது இது மாதிரி இருக்கும்போது எவ்வளோ ப்ரோக்ராம் பண்ணிருக்கான் பாருங்கள் நமக்கு எதுவும் வெளிப்படையே இல்லை நமக்கு தெரியும் இந்த மாதிரி இந்த மார்கழி மாதத்தில் கிரகநிலையை பார்த்துடும் முதல்ல இந்த மார்கழி மாதத்தில் குரு எப்போதும் போல் வக்கரத்தில் அதிசாக்கி போன குரு வக்கரத்தில் க கலகத்தில் இருப்பார் அதே மாதிரி புதனும் புதனும் இந்த சூரியனும் இந்த கார்த்திகை மாதம் சொல்லக்கூடியது போன மாதம் போன மாதம் சொல்லக்கூடியது கார்த்திகை மாதத்தில் புதனும் சூரியன் இருப்பாங்க இப்போ சூரியன் இந்த மாதம் வந்திருப்பார் இப்போ சூரியன் வரும்போது சூரியன் முன்னாடியே செவ்வாய் வந்துட்டார் தனுசுக்கு வந்தாச்சு இப்போ செவ்வாய் சூரியன் அப்புறம் சுக்கரன் வந்தாச்சு சுக்கரன் இருப்பார் பின்னாடி புதனும் வருவார் அந்த அதுக்கு முன்னாடி இந்த குரு வ ரிவர்ஸில் மேலே போயிடுவார் அதாவது டிசம்பர் இருபத்தி ரெண்டு தேதி அந்த சுக்கரன் தனுசத்துக்கு வந்துடுறாரு மறுநாளைக்கு வக்கர குரு மி மிதனத்துக்கு போயிடுறாரு ஒரே பாருங்கள் டேட்டு பாருங்கள் அடுத்தடுத்து டைம் ஒரே வேகம் படு வேகம் பயங்கர டேர்னிங் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சினிமா செட்டிங் போட்ட மாதிரி இருக்கும் அப்படி ஒரு மார்சல் ட்ரமண்டஸ் சேஞ்ச் இன் த வேர்ல்டு வேர்ல்டு அண்ட் ஆல்சோ இந்தியா இந்தியாவில் பாரதத்தில் எப்படிலாம் மாறுதல் வரும்போது வெறும் கணத்தில் அப்படி சினிமா படம் எடுக்கிற மாதிரி இருக்கும் ஷூட்டிங் அந்த சீன் அந்த அளவுக்கு மார்கழி மாதத்தில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கும் அந்த போட்டம் எங்களுக்கு எதாவது வருமா உன் நிலைமையும் மாறிடுதுயா உன் நிலைமையே மாறிடுது என்னமோ நீ தான் சம்பாதிச்சு நீ தான் பார்த்து குடும்பத்தை நீ தான் மாண்டியே குடும்பத்தில் எப்படி மாறுதல் வருது நீங்களே பார்க்க போகிறீங்க சந்தோஷம் அந்தளவு வாய்ப்பு ஏன்னா தேவதைகளுக்கெல்லாம் ரொம்ப குஷி முப்பத்தொம்படி தேவர்கள் இங்கே வந்து குஷியாக அமக்கலம் பண்ணிட்டு இருக்காங்க உங்கள் தெய்வங்கள்னால் சந்தோஷமாக இருக்குது ஏன் காரணம் என்னென்னா மார்கழி மாதம் அது வேடிக்கை அது விட வேடிக்கை என்னென்னா இந்த இந்த புதன் தனுசு வந்துட்டார் மறுநாளே வந்துட்டார் அந்த குரு மேலே உடனே புதன் இங்கே வந்துட்டாரு இந்த புதனும் குரு ஆசி பருந்து பண்ணிக்கிறாங்க இது பாருங்கள் இப்போ சந்தோஷம் குருக்கு இல்லை குருகிட்ட தான் பவர் பவரும் இருக்குது பானம் அந்தஸ்து அந்தஸ்தாவட்ட இருக்குது அவர் பார்த்தாதான் கடாட்சம் கிடைக்கும் அவர் பார்க்கலை அம்மா பசிக்குதே அவ்வளோதான் இந்த ஒரு பூமி மட்டும்தான் உலக நாட்டெலாம் கிடையாது பகவான் நீங்கள் உரையறாரு அதனால் இது இன்னும் பிடிட்டுன்னா சுக்கராச்சாரியார் லீட் பண்ணுறது எல்லாத்துக்குமே ஏன்னா குருவால் இப்போ முடியாது குரு வக்கரம் முடிஞ்சு வைகாசி மாதத்துக்கு பிறகு தான் ஆக்டிவேட் பண்ணுவார் அது வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது இந்த சுக்கராச்சாரியார் செவ்வாய் ரெண்டு பேரும் பின்னாடியே இந்த புதன் இந்த மூணு பேர் மாற்றி மாற்றி பண்ணிட்டுருப்பானுங்க பறக்க பறக்க ஏன்னா ஒத்தர் பண்ண வேண்டிய ஒர்க்கை எவ்வளோ பேர் பண்ண வேண்டியிருப்பாருங்க காரணம் இல்லாமல் இல்லை ஏன்னா நாட்டில் தான் கீழ் அறிஞ பகவான் கீழ் அரங்கி வந்துட்டார்னா தோளில் கை போடுவாங்க தெரியும் அண்ட்யூ அட்வான்டேஜ் அதனால்தான் அந்த வினை வேறு ஒன்றுமே இல்லை அது பிறகு இந்த மாதத்தில் என்ன பெரிய மாற்றங்கள் இருக்கு சூரியன் மார்கழி மாதம்னா தனுசில் இருப்பார் எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம் அது தனுசு மாதம் சொல்லக்கூடிய இந்த மாதத்தில் சூரியன் செவ்வாய் ஒரு மங்கள செவ்வாய் அருமையான ஒரு யோகம் செவ்வாய் மங்கள செவ் மங்கள சூரியன் மங்கள யோகம் கிடைக்கும் அடுத்தது சூரியன் சுக்கரன் அதுவும் கிடைக்கும் அடுத்தது சூரிய சதுர் யோகம் சூரியன் புதன் அது யோகம் குரு சப்தமத்தில் இருக்கார் அது ரயோ வக்கரமாக இல்லைன்னு பற்றி கவலைப்பட வேண்டாம் ரெண்டு பேர் நேரடியாக பார்க்க முடிய ஒரு அமைப்பு கிடைக்கிறது பாருங்கள் அந்த வக்கரமான குரு பலமற்று போனாலும் தன்னுடைய ஷேரை கொடுக்குறார் எப்படி ரஷ்யா இந்தியாவுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தன்னுடைய ஷேரை ஃபுல்லாக கொடுக்குறார் புதனும் குருவும் ராசி வருவத்தனை இந்த மாதிரி அமைப்பில் இது வரைக்கும் ஒரு லைஃப்பில் எத்தனையோ ஒரு வருஷங்களுக்கு பிறகு வருது அதெல்லாம் எனக்கு கணக்கு சொல்லணும் அவசியம் இல்லை இப்போ நமக்கு வருதா இதுதான் டேர்னிங் பாயிண்ட் இப்படியே ஒரு பொழுது ஒடியாக தான் பார்த்துட்டு போனதுக்கு ஒரு நாடு செழிப்பாக இருந்தாலும் நமக்கு வந்து நிம்மதியாக வாழ முடியும் நல்ல அரசுகள் வரணும் ஏதோ வேலைக்கு போகிறா மாதிரி போயிட்டு அரசாங்கம் ஆள்றவங்க கும்பலாக இருந்ததுன்னா ராஜ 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 தர்மம் நீர் நீதி வேறு ராஜ நீதி நடத்தணும் அவ்வளோ சொலவும் இல்லை பெரிய குடைங்கள்லாம் கருத்துக்கள்லாம் கவுந்து ஊந்துருது அந்த காலத்தில் கொஞ்சம் சந்தாப்பு இல்லைன்னா போச்சு அந்த மாதிரி அரசுகள்லாம் இருக்கணும் அப்பேற்பட்ட அரசுகள் வரக்கூடிய காலத்தில் இந்த செயற்பாடுகள்லாம் சிறப்பாக நடக்கிறது இந்த மாதத்தில் இன்னும் ஒவ்வொரு ராசி பலனாக பார்ப்போம் அன்பார்ந்த மீனராசி நேர்களை இந்த மார்கழி மாதம் எழுதி வச்சுக்கோங்க மாணிக்கம் ஜல்லு வைரம் அப்படி சொல்லலாம் ஏன்னா லைஃப்பில் இப்படியோ இத்தனை வருஷ காலம் வாழ்ந்து அப்படியே ஓட்டியாச்சு நம்ம இல்லை பெரிய இண்டஸ்ட்ரியில் இருந்தால் கூட பெரிய லெவலில் இருந்தால் கூட அப்படியே ஓட்டி என்னமோ அப்படியே பறக்க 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 பிறக்க எதையோ பண்ணி எத்தையோ போகணும் தவிர குடும்பத்தில் அழைஞ்சுடல உள்படையே வெளியிலேயே உழுகா பண்ண முடில மன வேதனை தூங்க முடியல சஷ்ட்டு சாப்பாடு எதிர்ச்சிட்டு இல்லை ஒளியில் எல்லாம் உடம்பு பார்த்து நோய் அதே அதை கவனிக்க இப்படியே புலமின்னு இருக்கும் பையனான ஒரு பக்கம் குழந்தைகளான ஒரு பக்கம் குடும்பத்தை நம்ம பார்க்கல எங்கேயோ அலைஞ்சின்னு இருக்குது அந்த பணம் உரமா அங்கே போகிறத யாபா ப்ரொஜெக்ட் இந்த வர்க்கு இந்த ஒர்க்கு கை காய்கட்டா முடியும் கவர்மெண்ட் ஆர்டர் எதிர்பார்த்ததுங்க அவர் இப்படியே மன ஓட்டத்திலே ஓடி நாசம் பண்ணியாச்சு நல்ல காலம் ஒரு எழுச்சி பகவானுக்கே தோணி நல்லது பண்ணுறான் நவகரங்கள் வாயிலாக நமக்கு நல்லது செய்கிறோம் அதுக்கெல்லாம் டீம் ஒர்க்காக பண்ணி ஒன்றா பண்ணுறது இரண்டாவதுன்றதுல ஒன்றா சேர்ந்து பண்ணக்கூடிய பாக்கியம் கிடச்சிருக்கு ஆச்சரியமாக இருக்குது பாருங்கள் சூரியன் தான் தலைமை தாங்கணும் எல்லோருக்கும் தெரியும் சூரியனை வச்சு செயல்படும் போது சூரியன் தான் எல்லாம் கொடுக்கணும் சந்தனம் கொடுப்பானா அதான இருக்கிறத கையில் இருக்கிற அதையே போட்டு கையை முனம் போடுவா சந்தன இந்த புதனும் அப்படி தான் ஏன்னா நிறைய எல்லோரும் கொடுத்துருக்கேண்ணா அப்புறம் என்ன புதுசாக கொடுக்குறது எல்லாமே இங்கே தானே இருக்குது புதுசாக என்ன கொடுக்கறது இந்த உலகத்தில் ஒரு சம்பா பொருள் பணம் அனைத்தெல்லாம் இன்னும் இடத்துக்கு போகக்கூடாது போகவே போகாது இங்கே தானே எல்லாம் பயன்பட போகுது அப்புறம் எப்படி அது எப்படி சொல்லுவேன் இங்கே போகும்போது அந்த உலகத்துக்கு போகும்போது எதாவது கொண்டு போக போகிறீங்களா இல்லையே தேவர்களாக இருந்தாலும் யாருந்தாலும் அவங்க கலம்புற இங்கே தானே எல்லாம் குப்பு ஓட்டியாங்க வேறு கர்ம பூமி இது பதினாலு லோகத்தில் போனால் கூட இங்கே தான் பூமியில் வந்து முன்னாடி பிறந்து கர்மத்தை க்ளீன் பண்ணிட்டு போகணும் மோட்சத்தை அடையணும் வேறு வழி கிடையாது நான் இந்திரனாக இருந்தேன் சந்திரனாக இருந்தேன் குந்தரனாக இருந்தேன் அங்கே இருந்தேன் பிரம்ம லோகத்தில் இருந்தேன் எந்த லோகத்துலேருந்தும் இருக்கலாம் பிரஜாபதியில் இருந்தால் இந்த ஓ சௌகரத்தில் இருந்தால் அந்த பொண்ணை நான் எதுக்கு வரேன்னா கீழே ஊந்துட்டு மூணு மண்ணை கம்பிட்டு கர்மத்தை அனுபவிச்சுட்டு குழிச்சிட்டு அப்புறம் தான் போக முடியும் போக முடியாது இந்த சென்டர் சென்டரை வந்து இப்போதே பூமி மேலேயே சென்டர் விமோச்சனம் ஜங்ஷன் இது இது யாரும் இது அவ்வளோ சொல்ல புரியாது வேண்டாம் அதை பற்றி வேண்டாம் விட்டுறாங்க இந்த மீனம் சொல்லக்கூடியது மோட்சஸ்தான அதுக்காக சொல்கிறேன் காலபுருஷன் ஆனால் அப்படி யாரும் இல்லை ரீசைக்கிளுக்கு தான் அதுக்கு மினத்தை பிறந்த உடனே அடுத்தது மூணாம் வீடோ மிதுனத்துலேயோ அல்லது சந்திர வீடு கலகத்துலேயோ அல்லது வந்து கண்ணிலேயோ அல்லது விச்சிக்கத்தையோ பறக்கக்கூடிய பாக்கியம் மறுபடியும் வரும் திரும்பி ரிட்டைமெண்ட் வரும் ஏன்னா யாருமே விமோசனம் அடையிறதுக்கு இது உலகத்தில் விட்டு போகும்போது உலக விஷயங்களே நினச்சிக்கிறான்னு தவிர தான் உறவோ உலகோ விஷயங்கள் அது எது எதிர்ப்பாக ஏமாந்தது போனது வந்தது ஷாக் அது ஆட்சி இது ஆட்சி அந்த சரியில் சம்மந்தப்பட்ட உலக விஷயங்கள் தான் நினச்சி விட்டான் பகவான் இழுபட பண்ணிடுறாங்க கட் பண்ணிடுறான் திருப்பி இந்த மூவிலேயே தொட்டையேட் பண்ணிட்டே இருக்க வேண்டியதான் சட்ட அழுக்கழுதே மாற்றி போட்டுக்கலையே அதே மாதிரி இப்போ இறைவனோடு சேர்த்துட்டான்னு எப்படி சொல்ல முடியும் வெளியில் வந்தாச்சுனால இறைவனோடு சேர்ந்த தான் அர்த்தம் அவர் தான் இங்கே இருக்காரு நமக்கு ஃபிசிக்கலாக பாடியில் வாய் தெரியாது மூலம் தெரியும் அதுதான் உண்மை அதுதான் போட்சிஸ்தானத்தில் இருக்க பொறுத்த வரைக்கும் சப்தமாதிபதி புதன் மீனமே உபயராசி குருக்கும் புதனுக்கும் உபயராசி முன்னாடி சொல்லிட்டேன் ரெண்டு பேர் மட்டும்தான் வேறையும் கிடையாது அப்போ தான் ஹேண்டில் பண்ண முடியும் ஈஸியாக டேக்கிள் பண்ண முடியும் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுனா நீயே பண் தனியாக அந்த இருக்கிற ஆளுகளை சரிப்பட்டு உனக்கு ஏற்றாமல் இன்ட்ரெஸ்ட் ஏற்றாமல் செயல்படுத்துறதுக்கு அறிவோடு செயல்படுத்தி புத்தியோடு செயல்படுத்தி பண்ணி சமயத்துக்கு கரெக்டாக ஃபாலோ பண்ணி செஞ்சோன்னா உனக்கு விருத்திக்கு வரும் பொழுதுபோக்குக்காக இல்லை அதுதான் மீனத்துக்கு தனுசு மீனம் மிதனம் கண்ணிக்கு மாத்திரம் பெரிய பொறுப்புகள் உலகத்தை இயக்கிறதுக்கு குடும்பம் மட்டும் இல்லை எல்லாத்தையும் இவங்க தான் இயக்கணும் அதுக்கேற்ற மாதிரி தான் அமைப்பிலே கொடுத்துருப்பாங்க டிபெண்டன்ஸாக இருக்கும் அவங்கள டிபெண்ட் பண்ணி தான் எல்லாமே இருக்கும் அதனால் இதெல்லாம் கரை கடந்து முடிச்சுட்டு ஒரு வழியாக முடிச்சுட்டு மேலே போகிறது தான் அந்த மீனம் அந்த பட்டுதொடலாம் நீக்க வைக்கும் கடைசியில் ஒரு வழியாக நீக்க வச்சிருவாங்க அது அமைப்பு அதே மாதிரி அமைப்பு அதனால் மீனத்தில் உள்ள சம்பந்தப்பட்ட நட்சத்திரம் புரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி புரட்டாய் சொல்லக்கூடிய நட்சத்திரம் குருவோடது உத்தரட்டாதி சனி தொடரம் ரேவதி ஜீரோ புதன் ஏன்னா ஒன்றுமே இல்லை பாவ பொண்ணு இருக்கக்கூடாது இன்னும் பற்ற பற்று இருக்கக்கூடாது ஆசைகள் இருக்கக்கூடாது வேத எனக்கு இதுவுமே இருக்கூடாது அமைதி பிரம்மஸ்வரூபத்தோடு ஒன்றி போகிற அமைப்பு அந்த இருந்தால் தான் அடுத்த மீனத்தில் வந்து விரைவாக பிறவி கிடைக்கும் சித்து போனவருக்கு என்ன புகழ் வந்ததுன்னா யாருக்கு தெரியும் அது தெரியுமா நம்ம அனுபவிக்கலாம் என்ன மாதிரி நான் அனுபவிக்க முடியுமா அதுதான் இந்த மாதிரிலாம் சேஷ்டம் பண்ணுறது இந்த பகவான் உட்காந்து அது அனுபவிக்கிறது வல்லாத்தையும் புதாரம் கிருஷ்ண நமக்கு வந்து கொடுக்கும்போது இந்த சரீரத்தை விட்டுட்டா மண்டலையே ஏறல சரீரம் இல்லாத ஞானத்தில் வந்து ஒன்றி போனால் என்ன ஞானம் வரப்போகுது அனுபவிக்கலாம் இன்பத்தை பிரம்மஸ்வரத்தை அமிர்தத்தை ஆனால் என்ன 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 பிரயோஜனம் உலக ஊசிகளை அனுபவிக்க முடியாது உலக ஊசிகளை அனுபவிக்கணுன்னா அதை அஞ்ஞானமாக இருக்கணும் அந்த ஞானம் வரக்கூடாது அந்த ஞானம் இல்லை உலக ஊசிக்கலத்தில் இருக்கணும் அதை கட் பண்ணிவிடுவான் மீனத்தில் பற்றற்ற வாழ்க்கை தொர வர வாழ்க்கை போகிற அளவுக்கு தான் பண்ணிவிடுவான் கும்பத்திலே பண்ணியிருப்பேன் அடுத்து இது பண்ணிவிடுவார் நல்லாவே பண்ணிவிடுவார் அதனால் எல்லா ஃபேமிலி இருக்கிறமே அது பார்த்தா ஒட்டுதல் இருந்து எந்த பேரளவுக்கு தான் ஒரு ஒட்டுதல் ஒட்டுறாமல் இல்லை ஏதோ போயின்னு இருக்கும் ஒரு ஹாஸ்டல் லைஃப் மாதிரி போகும் உறவுகளும் அந்த நேரத்து காலத்துக்கு உரியத்துக்கு உதவி கிடைக்காது கிடைச்சாலும் அவங்க அவள் ப பயன்படுத்திக்க முடியாது இதெல்லாமோ இருக்குது அது வாட்டிற்கும் போகும் வரும் பிரச்சனைகளை அதுவான் சால்வ் ஆகும் இது என்ன பா இருக்குது இல்லை அப்படின்னு எளி ஒரு சாதாரணமாக வைராக்கியத்தில் பேசக்கூடியவங்க தான் இருக்காங்க இல்லை அதிக பயத்தோடு சொட்டு இவங்களும் செல்ஃபாகவே அவங்களே தானே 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 சொல்லக்கூடிய அளவுக்கு பண்ணிக்குவாங்க முடியுதோ முடியலோ அவங்களுக்கு பொறுப்பு அவ்வளோ இருக்குது நமக்கு யார் பண்ண தான் பண்ணணும் பசங்களுக்கா அப்படின்னு இவரோ வாலண்டியர் சர்வீஸ் ஒருத்தர் பண்ணிட்டு இருப்பாங்க ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் அத்தனை கஷ்டம் தனக்கு வேண்டிய சாகும் உடம்புக்கு அவ்வளோ மதிப்பு கொடுத்து செஞ்சுட்டு இருப்பாங்க இந்த உடம்புக்கு எப்போ வப்போது யாருக்கும் தெரியுதா ஒரு மூப்புன்னு வரக்கூடிய நிலையில் வரும்போது அந்த உடம்பெல்லாம் நொறுக்கிடுவான் அது நாப் இப்போ நாற்பது வயசுலேயே அமிச்சு அது ஏங்க ஏங்க நோய் பிரி மூப்பு இதெல்லாம் சர்வசாதாரணம் அதுக்கு எது வேணால் போட்டால் அறிவு நன்னாக இருந்தால் போதும் சந்திரனாப்பா அறிவு கொடுப்பாம்மா நாசம் பண்ணிடுவோம் அறிவு ஒர்க் பண்ணால் வீற்றிருந்தாலே உனக்கு போகுது வீற்றிரு தடித்திரு பசித்திரு இதெல்லாம் சொன்னார் ஒருத்தர் ஆனால் அவர் அப்படி இருந்தாரா நமக்கு அது பிறகு அவரை ஃபாலோ பண்ண முடியுமா ரொம்ப கஷ்டம் எல்லோரும் அப்படி இருந்தால் தான் ஒரே மாதிரி வயசானாலும் ஆரோக்கியமாக இருக்க முடியும் இன்னொருத்தருடைய டிபெண்டன்ஸ் இல்லாமல் வாழ முடியும் அதே சமயத்தில் மீனத்தினுடைய சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பார்த்தான்னா புதன் அவர் தலைமை தாங்கிறார் அதாவது இது கரெக்டாக செவ்வாய் புதனு சுக்கராச்சாரியார் சூரியன் மெயின் குரு தன்னுடைய பத்தாம் வீட்டில் அந்த அந்த நான்காம் வீட்டில் உட்கார வச்சுருப்பார் மீனத்தின் நான்காம் வீடு சொல்லக்கூடிய மீனத்துக்கு உட்கார வச்சுருப்பார் பத்தாம் வீடு சொல்லக்கூடிய இடத்துல மீனத்தினுடைய அந்த தனுசுலேயே எல்லாரும் வச்சிருப்பார் எப்படி இருப்பார் பத்தாம் வீடு தான் கர்மஸ்தானம் சொல்லியிருக்காரு உங்களுக்கிட்ட அந்த கரெக்டாக மீனத்தில் பத்தாம் வீடு கர்மஸ்தானத்தில் அத்தனை பேர் உட்கார இந்த மார்கழி மாதம் சொல்லக்கூடிய இந்த தனுசு மாதம் சொல்லக்கூடிய இந்த மாதத்தில் எல்லாருமே உட்காந்து அத்தனை பேர் யோகம் கொடுக்குறாங்க ஒத்தரை கொடுத்தாலே யோகம் போய் நமக்கு பிரமாணமாக இருக்கலாம் ஆனால் அத்தனை பேர் யோகம் கொடுக்குறாங்க குருவுடைய பாறை தோஷம் க்ளீனாக போய்டுறது யோகங்கள் வரணும்னா குரு பார்க்கணும் அவசியம் இல்லை எப்படி தான் யோகம் வரும் அது யோகத்தினால பலன் கிடைக்கும் நல்லதுங்க கெட்டது மாதிரி இருக்கலாம் அது சூரியன் தொடர்பு கொள்ளும்போது எல்லாம் குரு பார்வையோடு தொடர்பு கொள்ளும்போது அப்படியே ஃப்ளரிஷு ரிசல்ட் ஓரியன்ட்கிறாங்களே அப்படியே எதிர்பார்ப்புகள் நடக்கும் எதிர்பார்த்த இனங்கள் கை எதிர்பார்த்து எல்லாத்துக்கும் நடக்கும் நல்லிணக்கம் கூட எதிர்பார்ப்புகள் எல்லாம் தரப்பாக அமையும் அதையும் போது இருக்கும்போது கலைகள்லேருந்து அச்சலேருந்து அத்தனை விஷயத்திலேருந்து மதிப்பு மரியாதை கூட உங்களுடைய பெருமை கொடுமை எந்த சிறுமி எல்லாம் உங்களுக்கு என்னென்ன உண்டோ வாழ்க்கையில் அத்தனை நிறைவு போகுது உண்டா நிறைவுனாலும் கேன் நெவர் பி சாட்டிஸ்ஃபைடு அட் ஆல் டெம்ஸ் முடியுமா இல்லைனா முடியுமா இல்லாத முடியாத முடியாது ஆனாலும் ஒத்தரை வந்து பிடிச்சாலும் பார்க்கலாம் இருக்கலாம் செய்யலாம் இருக்கலாம் அங்கே வீட்டில் சொல்கிற மாதிரி பார்க்கலாம் கொள்ளலாம் செய்யலாம் அப்படின்னு ஒரு மாதிரி சொல்லுவாங்க அதை எல்லாருமே அந்த நல்ல நிலையம் இருக்கிறது ஒரு சமயத்தில் சொல்லிட்டு இருப்பாங்க மீன பெரிய சாதித்த அப்படின்னு ஒரு கிண்டல் அதெல்லாம் ஒன்றுமேலே எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணுற அளவுக்கு வாழ்க்கையினுடைய அமைப்புகள் திறம் நல்ல அமையாக பெறதுனால இந்த மாதத்தில் மீனத்தினுடைய குறை இல்லாத ஒரு வாழ்க்கை வேலையில் திற நிரந்தரமாக இல்லாதவங்க டெம்பரியாக இருக்கவங்க நிரந்தரப்படுவான் இல்லை வே மாற்று வேலை கிடைக்கும் அமைப்பு இல்லை வியாபாரம் பண்ணுறதுல பார்ட்னர் சரியில்லைன்னா புது பார்ட்னர் அமைய ஒத்துழைப்பு வரும் அசிஸ்டன்ஸும் நல்லா வருவான் தொழிலாளி நல்லபடி வருவான் பார்ட்னர் இருந்தாலும் தொழிலாளி நல்லபடி அமையணும் அமையாத போச்சு இந்த மாதிரி ஏதாவது மாற்று மாற்று குறைகள்லாம் தான் இருக்கும் அதெல்லாம் கலையாணும் மார்க்கெட்டு டிமாண்டு சப்ளை இதெல்லாம் இருக்குது அது மற்ற காற்றே இருக்கக்கூடாது அத்தனை விநியோகஸ்தர்கள் அத்தனை இருக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும் இல்லை அப்போ கவர்மெண்ட் ஒத்துழைக்கணும் மார்க்கெட் ஒத்துழைக்கணும் சண்டை ஒத்துழைக்கணும் கன்சியூமர்ஸ் ஒத்து இத்தனை இத்தனையோ ஒரே சமயத்தில் ஒத்துழைக்கணும்னா அது பகவானாலே கூட முடியாது போடுறது அப்படி ஆனால் நவகரக்கு இப்படி அமைப்பில் வந்ததுனால அத்தனை பேர் ஒத்துழைக்கிறாங்க ஏன்னா நம்பர் ஒன் நம்ம நாடு நீங்கள் உங்களால் உண்டாக்கப்படுறது அப்படின்னு சொல்லி நிறைவு செய்கிறேன் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்ததற்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்